சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நம்முடைய ஆண்டவரும் நம்முடைய இரட்சகரும் வெளிப்படுவதற்கு, வருவதற்கு, எப்பொழுது வருவாரோ என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த எதிர்பார்ப்பை உடைய தேவ பிள்ளைகளாய் நம்மை வாழ அழைத்த தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து வார்த்தையின் வெளிச்சத்தை நம்ம கற்றுக் கொடுக்கிற பரிசுத்த ஆவியானுடைய வல்லமைப்படுத்துதலோடு கூட உங்களை வாழ்த்தி, நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு உள்ளாக வளர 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 உங்களுக்குள்ளே ஒரு பசி தாகம் நீதியின் மேல் பெருகும் என்று சொன்னார். அப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாக இருப்பார்கள் சொன்னாரே. இந்த வார்த்தையின் வெளிச்சம் உங்களை பலப்படுத்தி திருப்திக்குள்ளான ஒரு பாதையில எழுப்பதற்கு வழிகாட்டுவதாக. இந்த மறுரூபமாதலின் செயல்பாட்டினுடைய முக்கியத்துவத்தை குறித்த குறிப்புகளை நான் உங்களோடு பேச வேண்டிய நோக்கம், நமக்கு ஒரு லக்கு இருக்க வேண்டும். நான் கிறிஸ்தவனாக எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன், நான் கிறிஸ்தவனாக வாழ்கிற இந்த வாழ்க்கையினுடைய உண்மையான மூல காரணம் என்ன, என்னை உந்துகிற என்னை தூண்டுகிற காரியமாக இருப்பது என்ன என்றால் அந்த பந்தய பொருள், அந்த பரிசு பொருள். அதை குறித்து ஏற்கனவே தேவன் மிக தெளிவாக நமக்கு சொல்லிக் கொடுத்து விட்டாரே, வெளிப்படுத்தி விட்டாரே. அதை அறிந்த பிறகும் ஏனோ தானோ என்று கிறிஸ்தவ வாழ்க்கை வாழக்கூடாது. நம்முடைய மனதுக்குள்ளாக, நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக மனம் திரும்புதலோடு கூட மறுரூபமாகுதலும் வர வேண்டும். மனம் திரும்புதலுக்கு மறுரூபமாகுதலுக்கு உரிய ஒரு இணைப்பை எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. ஏதோ ரட்சிக்கப்பட்டேன், மறுபடியும் பிறந்துட்டேன், நானும் கிறிஸ்தவன் ஆயிட்டேன், நானும் கிறிஸ்தவன் தான் என்று வாழ்கிற வாழ்க்கையில் மனம் திரும்புதலோடு கூட மறுரூபமாகுதல் என்ற செயல் நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறாரே. அந்த வெளிச்சத்துக்கு ஏதுவாக இப்பொழுது நமக்கு வைக்கப்பட்டிருக்கிற பலவிதமான வாக்கு பண்ணப்பட்டிருக்கிற வரவிருக்கிற பரிசு பொருட்களிலே ஒரு பரிசை நான் உங்களோடு பேசிக்கொண்டு வருகிறேன். அதை தெளிவாக மீண்டும் வாசிக்கிறோம். 1 பேதுரு 1:3-4 வசனங்கள் எப்படியே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்துக்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜனிப்பித்தார். இப்போ இந்த நம்பிக்கை குறித்த காரியத்தை மிக அழகாக விவரித்து சொல்கிறார் அப்போஸ்தலனாகிய பேதுரு. அவர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து தான் எல்லாவற்றையும் செய்து முடித்து மரித்தோரிலிருந்து எழுந்துட்டார். அந்த எழுந்தது நிமித்தமாக நமக்கு வைக்கப்பட்டிருக்கிற, வாக்கு பண்ணப்பட்டிருக்கிற, முன்னிறுத்தப்பட்டிருக்கிற காரியம் என்ன தெரியுமா? அழியாதது, மாசற்றது, வாடாதது என்று சொல்லப்படுகிற சுதந்திரம் என்று சொல்லுகிறார். அப்போது ஜீவ கிரீடம், அது அழியாத கிரீடம் என்று சொல்லி பார்த்தோம், மகிமையான கிரீடம் சொல்லி பார்த்தோம். இங்கே மிக தெளிவாக சொல்றாரு, இது உங்களுக்காக வைக்கப்படுகிற சுதந்திரமாக இருக்கிறது. அந்த சுதந்திரத்துக்கு ஏதுவாக நமக்குள்ளே இருக்க வேண்டிய அந்த நம்பிக்கை எப்படிப்பட்டதாக இருக்குதா? உயிருள்ள நம்பிக்கை, ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி என்று சொல்றார். அப்போது நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கும் பொழுது ஒரு பக்கம் இந்த காலத்துக்கு நமக்கு தேவையான காரியத்துக்கு விசுவாசத்தை பயன்படுத்துகிறோம். ஆனால் வரும் காலத்துக்கு நித்திய காலத்தில் நித்திய நித்தியமாய் தேவனோடு கூட இருக்க போவதற்கு நம்பிக்கையை பயன்படுத்துகிறோம். ரெண்டு வார்த்தை உங்களுக்கு புரியுதுன்னு நான் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். இப்போ இன்றைக்கு ஒரு சுகம் தேவைன்னா அதுக்கு தேவை விசுவாசம். இன்றைக்கு உங்கள் தேவை சந்திக்கப்படும் நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னா அதுக்கு தேவை விசுவாசம். அதனால சொன்னார், விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளி சுகமாக்கும். ஆனால் அதே நேரத்தில் வரப்போகிற இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் வருவார், வரும் பொழுது பலனை கொண்டு வருவார் என்ற அந்த காரியத்துக்கு நேராக நம்மை தூண்டுவது நம்பிக்கை. அந்த காரியத்தை உங்களுக்குள்ளே ஆண்டவர் பலப்படுத்துவாராக. வழிகாட்டுகிறவரே, சத்தியத்தின் வெளிச்சத்திலே எங்களை வழிநடத்துகிறவர், உடைய பிள்ளைகள் ஒரு நாளும் தங்களுடைய நம்பிக்கையை குறித்த காரியத்திலே உயிரற்றவர்களாக அல்ல, அந்த நம்பிக்கை உயிருள்ளதாக இருக்க வேண்டும், ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாக வேண்டும் என்ற உங்களுடைய விருப்பத்தை புரிந்து கொண்டு அதில் எழும்புவதற்கு விரோதமாக இருக்கிற எல்லா சோர்வுகள், அசதிகள், திசை திருப்புற கவலைகள், கலக்கங்கள், பயங்கள், பாவத்துக்கு ஏதுவான சோதனைக்கு உட்படுத்தப்படுகிற காரியங்களுக்கு ஏற்ப இழுக்கிற காரியங்கள் எல்லாம் உடைக்கப்பட்ட ஒரு வெளிச்சத்தை விடுதலை நம்முடைய பிள்ளைகள் காணட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.